இங்கக்குள்ளேயே நாங்க நடைபயணம் நடத்தலாம்னு யோசிக்கிறோம். நீங்க பேசணும்னு நினைக்கிறோம்.
நீங்க தாராளமா பேசுங்க.
நீங்க இருங்க இருங்க சார் ஒரு நிமிஷம். நீங்க இப்ப என்ன செய்ய நினைக்கிறீங்கன்னா madurai மாவட்டம் பூரா லாண்ட் ஆர்டர் ஆக்கணும்னு நினைக்கிறீங்க.
நாங்க அப்படி செய்யவே இல்லை மேடம்.
நான் என்ன செய்ய போறோம், நாங்க என்ன செய்ய போறோம் உங்கள்கிட்ட சொல்லிடுறோம். ஒரு 4 வண்டி வருது, அந்தந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டு மறிச்சு உட்காரு நாங்க சொல்லிடுவோம்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், வேற வழி இல்ல.
அவ்வளவுதான், வேற வழி இல்ல உங்ககிட்ட. நாங்க வந்து எவ்வளவு தூரம் ரெக்வஸ்ட் பண்ணுவோம் சார்?
நீங்க
நாங்க ஒண்ணுமே சொல்லல.
மைக்க போட்டு பேசுறதுக்கு கூட ஒரு மைக்க நீங்க போடலைன்னா இது ஜனநாயக நாடா என்ன சார்?
ஜனநாயக நாட்டுல ஒரு மைக் போடுறதுக்கு உரிமை இல்லையா சார்?
நான் கேட்டு
பேசுறதுக்கு
ஏன் நீங்க இவ்வளவு ரைஸ்
சொல்றேன் போங்க.
நீங்க பேச சொல்றீங்க, அந்த பேச்ச பேசுறதுக்கு ஒரு உரிமை வேணும்ல.
ஆகுறீங்க? ஒரு மைக்க போடட்டுமே சார்.
நீங்க சும்மா இங்கனக்குள்ள பேசுன்னு
என்ன நீங்க
சரி, நான் கேட்டு
சொன்னா எப்படி?
சூழ்ந்தெல்லாம் முடிக்கிறதுக்கு நாங்க எல்லாம் கோஆபரேட் பண்றோம்.
சொல்றேன், கேட்டு சொல்றேன் மேடம்.
கேளுங்க, நீங்க கேளுங்க.
இல்ல, நீங்க வந்ததுல இருந்து கேட்டு சொல்றேன் கேட்டு சொல்றேன் தான் நீங்க சொல்றீங்க.
நீங்க ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க?
ஆமா.
ஆனா மைக்க வந்து நீங்க போய் போடக்கூடாதுன்னு மறைமுகமா
வாங்க மேடம், வணக்கம் மேடம்.
இல்ல, நான் அவர்கிட்ட சொல்லுங்க.
சொல்லக்கூடாதுல்ல.
சரி ரைட், அதுக்கு நீங்க சொன்னீங்கன்னா சொன்னீங்க.
சீஸ் பண்ணிடுவோம்னு சொன்னீங்கன்னா அவங்க எப்படி மைக் போடுவாங்க?
அவங்க
நீங்க நைட்டு கொடுத்தீங்கன்னா நாங்க எப்படி court ஆர்டர் போய் வாங்க கோர்ட்டுக்கு போவதற்கான அவகாசமா அது செய்ய வேண்டாமா?
மேடம் அதுவுமே ஷெட்யூல் ஒண்ணும் இல்லை மேடம்.
நீங்க டிசைட் பண்றதுன்னா நேற்றைக்கு முதல் நாள் பண்ணிருக்கணும்.
இருக்கிற சூழ்நிலையில கன்சிடர் பண்ணி தான் எங்களால சொல்ல முடியும் மேடம்.
நீங்க நைட்டு வந்து இல்ல நைட்டு வந்து கொடுக்கறது எந்த வகையில ரைட் சரிங்கிறீங்க?
இருக்கிற சூழ்நிலையில இது பண்ணி தான் நம்ம வந்து நேற்று சைன் பண்ணோம்.
அந்த உண்ணாவிரதத்துக்கு அப்படி பண்ணீங்களா? இல்ல அந்த உண்ணாவிரதத்துக்கு ஒரு 8 மணி நேரம் இருக்கும்போது நீங்க நடத்தக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்லிருக்கணுமா? ஒரு பாரபட்சமா நடக்கிறீங்க.
இல்ல, அவங்க
இல்ல மேடம், இல்ல ஒரே
சார் வந்து நின்னுட்டு இருக்காரு, எனக்கு
ரிஜெக்ஷன் பண்ணி court பெர்மிஷன்
நிமிஷம் மேடம், ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன் மேடம்,
கோபமா வருது. ஆமா,
வாங்கினாங்க.
ஒரே ஒரு நிமிஷம் ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன்.
என்ன நீங்க தான் வச்சுதான் சட்டம் நினைச்சிட்டு இருக்கீங்களா?
உண்ணாவிரதம் ஒரே ஒரு நிமிஷம்.
திருப்பரங்குன்றத்துல 3 நாள் உட்கார்ந்து பாக்குறோம். அப்பெல்லாம் இந்த இன்ஸ்பெக்டரை காணோம், யாரையும் காணோம். mathar sangamo வாலிபர் சங்கமோ நாங்க நோட்டீஸ் கொடுக்க போனா உடனே ஓடி வந்து பிடிக்கிறீங்க, உடனே தூக்கிட்டு நாங்க கொலை குற்றம் பண்ண இவ்வளவு மாதிரி அரெஸ்ட் பண்றீங்க. இவ்வளவு போலீஸ் நிப்பாட்டினீங்க. நாங்க இங்க ஒரு 100 பேரை வர சொல்லிருந்தோம் ஆர்மி பிடிக்காரங்களை, ஒத்தாலும் வரல. இவ்வளவு போலீஸ் நின்னா, இவ்வளவு வண்டி நின்னா உள்ளூர் ஜனம் என்னமோ எங்களெல்லாம் தூக்கி கைது பண்ணி நாங்க ஏதோ கலவரத்தை தூண்ட வந்தவங்க மாதிரி.
நீங்களே வந்துட்டீங்க, எங்களோடயே வாங்க.
உங்களுடைய நடைபயணம் தானே
இல்லைங்க சார், நடைப்பயணம் தானே நாங்க பெர்மிஷன் கொடுத்தோம்.
இல்ல, அதான் அனுமதி மறுத்து ப்ரொசீடிங்ஸ்
ப்ரொசீடிங் வந்து நீங்க அனுப்புனது வந்து நேற்றுக்கு நைட்டு தான் கொடுத்தீங்க. நாங்க வந்து பெர்மிஷன் கொடுத்தது 10 டேஸ்க்கு முன்னாடி கொடுத்தோம். இது வந்து நாங்க வந்து வேற வந்து நாங்க மலைக்கு போறோம் அப்படின்லாம் நாங்க பேசவும் இல்லை, வேற எதுவுமே பேசல. மத நல்லிணக்கம், மக்கள் ஒற்றுமை காக்கிறதுக்கான நடைபயணம் தான் இந்த நடைபயணம். நாங்க அக்சுவலா வந்து 3 நாளைக்கு முன்னாடி கொடுக்கணும். 32 இருந்தா 3 நாளைக்கு முன்னாடி கொடுக்கணும். 1 வீக்குக்கு முன்னாடியே நாங்க பெர்மிஷன் கொடுத்துட்டோம். நீங்களும் வாங்கி வச்சுக்கிட்டீங்க. நைட்டு 9:30 மணிக்கு வந்துட்டு நீங்க வந்து பெர்மிஷன் இல்லைன்னு சொன்னா நாங்க இவ்வளோ ஏற்பாடு பண்ணி இப்ப வெஹிக்கிள்ல வந்து வந்துகிட்டு இருக்கிறவங்களெல்லாம் உடனே நாங்க வந்து வராதீங்கன்னு சொல்ல முடியுமா? இப்ப உங்களுடைய நடவடிக்கையை வந்து திருப்பரங்குன்றம் பிரச்சனையில காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறது நாங்க நல்லா பாராட்டுறோம்.
ஓகே ஓகே ஓகே.
உங்களோட சப்போர்ட்டிவா தான் இந்த நடைபயணத்தை நாங்க நடத்த போறோம். நீங்க
இல்ல, நடத்துகிறது நம்ம அனுமதி மறுத்தனால தான் நம்ம இது பண்ணோம்.
மறுப்புன்றது நீங்க எப்படி சார் மறுக்கிறீங்க?
ஆமா, இப்போ
சார்
நீங்க நைட்டு சொல்றீங்க.
கொடுத்துருக்காங்க.
சார், மக்கள் ஒற்றுமையை வலியுறுத்தி தான் இந்த நடைபயணமே நடத்துறோம்.
இல்ல ஒண்ணு இல்லை சார், இங்க
காவல்துறை நடவடிக்கைகள் எல்லாம் வந்து ஜனநாயக mathar sangam தொடர்ச்சியா வந்து வரவேற்குது. அதுல எந்த கருத்தும் கிடையாது. நாங்க உங்களுடைய கருத்துக்கு சப்போர்ட் பண்ற விதமா தான் இந்த பிரச்சார பயணத்தையே நடத்துறோம். நாங்க
இல்ல ரைட்டு, எல்லாமே court பெர்மிஷன் வாங்கிட்டு வாங்க சொல்றாங்க. அதான்
அப்ப ஏன் நீங்க 1 வீக்குக்கு முன்னாடி பெர்மிஷன் வாங்கி வாங்கி வச்சீங்க?
கொடுத்துட்டோம். நாளை நைட்டே கொடுத்தாங்க, நேற்றே கொடுக்குறாங்க.
இல்லையே சார், நாங்க பெர்மிஷன் நாங்க பெர்மிஷன் கொடுத்தது ஒரு வாரத்துக்கு முன்னாடி. நீங்க வந்து வாங்கி வச்சுட்டாங்க. வாங்கி வச்சுட்டு கேன்சல்ன்றது எப்ப சொன்னாங்கன்னு கேளுங்க.
நீங்க சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா சார்.
சர்வ் பண்ணியாச்சு மேடம், சர்வ் பண்ணிட்டாங்க.
சர்வ் பண்ணது எப்ப சார்? சர்வ் பண்ணது எப்பன்னு சொல்லுங்க சார்.
ஒரு அரை மணி நேரத்துல கேன்சல்
சார் ஒண்ணு இல்ல, பேசுற நேரத்துல
கேன்சல் பண்ணினா எங்களுக்கு பிரச்சனை இல்லையே.
நீங்க பேசுனா
பேசுற நேரத்துக்கு நடந்தது.
இல்ல
பேசுற நேரத்துல நாங்க
தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க.
என்ன கோவம் இருக்கு எங்களுக்கு?
அதெல்லாம் பேசுனா இங்கே பேசிக்கிடுங்க.
9:30 மணி ராத்திரிக்கு
இது உதவி இல்லை. நீங்க பேசுறீங்கன்னா இங்கே பேசுறீங்க. அதெல்லாம் ஒண்ணும்
அதெல்லாம் சார், நமக்கு அக்கா இன்னும் வந்துட்டு இருக்காங்க.
பேசுனா இங்கே
இல்ல இல்ல சார், mathar sangam நாங்க நடத்துறோம்.
மேடத்தை நல்லா
என்ன சட்டம் ஒழுங்கு நாங்க என்ன பெரிய பிரச்சனை ஏற்பட போறோம் சொல்லுங்க பாப்போம். ஏதோ பெண்கள்லாம் வீட்டுல இவ்வளவு வேலைக்கு மத்தியில வந்திருக்காங்க. இவங்க மாநில செயலாளர் ராதிகா அவங்களும் சென்னையில இருந்து வந்துட்டாங்க.
உங்களுடைய கருத்து எல்லாமே நாங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை மேலும் மேலும் ஃபர்தரா இது மோட்டிவ் வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி ஒரு நடவடிக்கை.
ஒரு குறிப்பிட்ட தூரம் நீங்க இப்ப ஒதுக்குனதுல ஒரு குறிப்பிட்ட தூரம் போய் நாங்க முடிச்சுக்க போறோம், அவ்வளவுதான்.
அப்புறம் அவங்க ஒரு மோட்டிவ் வருவாங்க, மாறி மாறி
நாங்க யாரையும் தடுக்கல, யாரையும் வந்து இழுக்கல, போகாதீங்கன்னு.
சார், எங்க யார் கையில எதுவும் இல்லை.
வர்றவங்க வர்றவங்க மீன் போட்டுட்டு போய் படிக்கிறாங்க.
நாங்க நைட் வரைக்கும் வாங்கிக்கலாம்.
குறிப்பிட்ட தூரம் நடந்து போயிட்டு கோலத்தை போட்டு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள டைம்
நீங்க சொல்றதுனால பயமே. madurai வீரன் சார் சொல்லலைன்னா பிரச்சனை இல்ல. madurai வீரன் சார் சொல்றதுனால பிரச்சனை.
நடைமுறை நான் சொல்லிதானே.
நீங்க நடைமுறை எங்கிட்ட சொல்லிட்டீங்க?
ரிஜெக்ஷன் ஆர்டர் சர்வ் பண்ணியாச்சு.
எங்கிட்ட சொல்லிட்டீங்க?
ஒலிபெருக்கி அனுமதி அவருக்கு தரல. ஒலிபெருக்கி அனுமதி இல்லாதப்ப நீ அதை பேஸ் பண்ணிக்கணும்ப்பா அப்படின்னு நீ போடு போடாத, அது உன்னுடைய தனிப்பட்ட விருப்பம். நீ தப்பா
இல்ல, நீ தப்பா நடந்துருச்சுல, அப்ப தப்பா நடந்துருச்சுன்னா என்ன சார்? நீங்க எங்கிட்ட சொல்லிட்டீங்க? மறுக்கப்பட்டது எங்கிட்ட சொல்லிட்டீங்க? அதான் ரைட். மைக் செட்டுக்காரர் நீங்க எதுக்கு சொல்றீங்க?
அவசியம் சொல்லணும்ல, தகவல் சொல்ல வேணாமா?
நீங்க இது நாள் வரைக்கும் எத்தனை கூட்டம் போட்டிருக்கோம் அதெல்லாம் சொல்லிருக்கீங்களா? அப்படி உங்ககிட்ட இல்லையே, கிடையாது. என்னைக்குமே madurai சரித்திரத்திலே கிடையாது. ஒரு மைக் செட்டுக்காரர் நீங்க போய் நேரா பேசுங்க.
தகவல் சொல்லிதானே ஆகணும். அப்புறம் நீங்க
நீங்க சொல்றது இல்ல சார். நாங்க எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டா நாங்களே
சார், சார், நீங்க இங்கக்குள்ளேயே நாங்க நடைபயணம் நடத்தலாம்னு யோசிக்கிறோம். நீங்க பேசணும்னு நினைக்கிறோம். நீங்க இருங்க இருங்க சார் ஒரு நிமிஷம். நீங்க இப்ப என்ன செய்ய நினைக்கிறீங்கன்னா madurai மாவட்டம் பூரா லாண்ட் ஆர்டர் ஆக்கணும்னு நினைக்கிறீங்க.
நாங்க அப்படி
நான் என்ன செய்ய போறோம், நாங்க என்ன செய்ய போறோம் உங்கள்கிட்ட சொல்லிடுறோம். ஒரு 4 வண்டி வருது, அந்தந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டு மறிச்சு உட்காரு நாங்க சொல்லிடுவோம்.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், வேற வழி இல்ல உங்ககிட்ட. நாங்க வந்து எவ்வளவு தூரம் ரெக்வஸ்ட் பண்ணுவோம் சார்? மைக்க போட்டு பேசுறதுக்கு கூட ஒரு மைக்க நீங்க போடலைன்னா இது ஜனநாயக நாடா என்ன சார்?
இல்லையா சார்? பேசுறது பேச சொல்றீங்க, அந்த பேச்ச பேசுறதுக்கு ஒரு உரிமை
ஏன் நீங்க இவ்வளவு ரைஸ் ஆகுறீங்க? ஒரு மைக்க போடட்டுமே சார். என்ன நீங்க ஸ்கூல்ல முடிக்கிறதுக்கு நாங்க எல்லாம் கோஆபரேட் பண்றோம்.
சரி, நான்
கேளுங்க, நீங்க
நீங்க ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க?
ஆமா.
அந்த மைக்க வந்து நீங்க போய்
வாங்க மேடம், வணக்கம் மேடம்.
இல்ல, நான் அவர்ட்ட சரி, ரைட், அதுக்கு முன்னாடி
சீஸ் பண்ணிடுவோம்னு சொன்னீங்கன்னா அவங்க எப்படி மைக் போடுவாங்க?
கேட்டு சொல்றேன்.
நேத்து நைட் அவங்க இல்லைன்னு சொன்னாங்கன்னா நீங்க எப்படி அக்செப்ட் பண்ணுவீங்க? நான் எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்? அமைப்புல எல்லாரையும் வர சொல்லிட்டேன் மேடம், வர்றாங்க. வந்த பிறகு நாங்க மூவ் பண்ணலாம்னு யோசிச்சா ஒரு மைக்கு போட்டு நாங்க இவ்வளவு ஏற்பாடு பண்ணி இருக்கிற விஷயத்தையா ஜனங்க மத்தியில சொல்ல வேணாமா? மைக்கே போடாதீங்கன்றாரு சாரு.
மைக் போடுறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நேத்து
உங்களுக்கு எதாவது இடம் இருக்குதா அதுல?
சர்வ் பண்ணதை சைன் பண்ணி தான் வாங்கியிருக்காங்க. வாங்கலன்னு சைன் பண்ணி வாங்கியிருக்காங்க. அது வாங்கினது எனக்கும் காப்பி கொடுத்துட்டாங்க. நாங்களும் ரிசீவ் பண்ணிட்டோம். எடுத்து சொன்னதை சொல்லியாச்சு. ஒன்றும் இல்லை. நீங்க வந்து என்ன முன்னாடியே சொல்லியாச்சு, எல்லாமே உங்களுக்கும் கம்யூனிகேட் பண்ணியாச்சு, பண்ணியிருப்பாங்க. நீங்க அசம்பிள் ஆயிட்டீங்கன்னா சொல்லுங்க.
இல்ல மேடம், முன்னாடியே நீங்க சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னா நாங்க கேட்கறது, நாங்க வந்து கொடுத்து பெர்மிஷன் கொடுத்தது ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாங்க பெர்மிஷன் கொடுத்து எல்லா ஏற்பாடும் நாங்க செஞ்சுட்டோம். நேத்து நைட்டு 9:30 மணிக்கு ஒரு வீட்டுல வந்து தட்டி நீங்க இதை வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருந்தா போது வாங்காம இருக்க முடியாதே வாங்கினோம். வாங்கிட்டு அவர்கிட்ட என்ன பதில் சொன்னோம் அப்படிங்கிறதையும் கேளுங்க. நாங்க இருக்காங்க நடைபயணம் நாங்க நடத்துவோம் சார் அப்படின்னு தான் நாங்க சொல்லியிருந்தோம். அவங்க வந்து எங்க மேல இருக்கிற செயலாளர் மாவட்ட மாநில பொறுப்பாளர் பாலபாரதிட்டையும் பொதுச் செயலாளர் ராதிகாட்டையும் கேட்டாங்க. நாங்க நடத்துவோம்னு அவங்க சொன்னாங்க. நாங்க நடத்துறோம்னு சொல்லிட்டோம். இப்ப சார் வந்து சொல்றாரு, சொல்லிட்டு சரி மைக் செட் போடட்டும், மைக் செட் பாடட்டும் அப்படின்னு சொன்னா அதுக்கு கூட மைக் ஆஃப் பண்ணி வண்டியை சீஸ் பண்ணிடுவேன்னு சொல்றாரு.
ஏங்க, அப்படி நான் சொல்லவே கிடையாது.
அப்படிதானே சொல்றாரு.
அனுமதி இல்லைன்னு தான் சொன்னோம்.
எஃப்ஐஆர் போடுறேங்கிறாருன்னா போயிட்டாரு அவர். எஃப்ஐஆர்
அனுமதி மறுக்கப்பட்டதுன்னு தான் சொன்னோம்.
ஒரு விஷயத்துக்கு நம்ம இப்படிதான் பண்ணுவோம்னு நம்ம சொல்ல முடியாது. அனுமதி ஆல்ரெடி மறுக்கப்பட்டாச்சு. என்ன ரீசன்ஸ் எல்லாம் சைட் பண்ணி தான் நம்ம மறுக்கப்பட்டிருக்கோம். அதுக்கு மறுபடியும் நம்ம வந்துட்டு இல்ல இப்படிதான் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்றது வந்து சரியா இருக்காது.
இப்ப நாங்க வந்து எந்த இடத்துலயும் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்றதுலயோ பொதுஜனங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணியோ ஒரு மதத்தை, இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், ஒரு மதத்தை சார்ந்தோ நாங்க வந்து எதுவுமே பேசவே இல்லை. மக்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், மத நல்லிணக்கத்தை பேணி காக்கணும், இதுதான் எங்களுடைய கான்செப்ட்.
மேடம், இங்க இருக்க சுச்சுவேஷன் அனலைஸ் பண்ணி தான் நாங்க ரீசன்ஸ் சைட் பண்ணி தான் அனுமதி மறுத்திருக்கு. அனுமதி மறுத்ததுக்கான ரீசன்ஸ் என்னன்னு அதுலயும் நான் சொல்லியிருக்கோம். என்னென்னலாம் காரணங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க எல்லா கேசஸும் போயிட்டு தான் இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாம தான் இருக்கு. அதனால ஆல்ரெடி நான் ரீசன்ஸ் என்ன இருக்குன்னு சொல்லி ப்ரீவியஸாவே நம்ம சைட் பண்ணி சொல்லியாச்சு. அதனால இதுதான் வேணும், இதுதான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இப்படி இருக்கிற சுச்சுவேஷன் இங்க ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. பொதுவா ஒரு அமைப்பா, ஒரு பெண்கள் அமைப்பா தமிழ்நாட்டுல இந்தியாவில இருக்கக்கூடிய எங்கள் அமைப்பு இங்க இருக்கக்கூடிய நிலைமைகளை எல்லாம் யோசிச்சு மக்கள் ஒற்றுமையை வலியுறுத்தி ஒரு நடைபயணம் நடத்தணும் அப்படிங்கறது நாங்க முடிவு பண்ணிருக்கோம். அதுக்கான நடைபயணம் தான் இது.
நடைபயணம் நடத்தணும்னு கேட்கறது உங்க உரிமை எப்படியோ இருக்கிற சூழ்நிலை அனலைஸ் பண்ணி அதுக்கான அனுமதி கொடுக்கலாமா வேணாமா முடிவு பண்றது எங்களுக்கான
நீங்க நேத்து நைட்டு தான் கொடுத்தீங்க மேடம்.
இருக்கிற சுச்சுவேஷன் அனலைஸ் பண்ணி தான் சொல்லியிருக்கோம்.
அனலைஸ்
நாங்க வந்து அப்படி வந்து நீங்க வந்து அந்த மாதிரியாக ஒரு இந்த அமைப்புடைய பின்புலம், இந்த அமைப்பினுடைய கடந்த காலத்தெல்லாம் பார்க்கலாமே. அந்த மாதிரி வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் உட்பட்ட ஒரு அமைப்பு கிடையாது.
மேடம், நீங்க மட்டும் பிரச்சனை கிடையாது. இங்க இருக்கிற சூழ்நிலைகளும் என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம கன்சிடர் பண்ணணும் இல்லைங்களா? இங்க என்ன போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி அனலைஸ் பண்ணி தான் நம்ம வந்து சைட் பண்ண முடியும். இது ஒருத்தருக்கு சார்ந்த ஒரு முடிவு கிடையாது. சூழ்நிலைங்க என்ன நிலவிட்டு இருக்கோ அதுக்கான முடிவுகள்.
அந்த சூழ்நிலைக்கு உங்களுக்கு உதவி பண்ற ஒரு விதமா தான் இந்த
மேடம், இருந்தாங்களா மேடம்? 50 பேர் வரைக்கும் உண்ணாவிரதம்.
மேடம், ஒரே நிமிஷம் மேடம்.
அதாவது பிரச்சனை முடிஞ்ச ஒரு
அதுக்கும் நம்ம அதுக்குமே நாங்க அனுமதி மறுக்கதான் செஞ்சோம். அதுக்கு court ல ஃபர்ஸ்ட் அனுமதி மறுத்தாச்சு. அவங்க ஷெட்யூல் பண்ண டேட்ல நடத்த முடியல. அகைன் court டுக்கு அப்ரோச் பண்ணி அகைன் court ல ஆர்டர் வாங்கி தான் வந்து நடத்தினாங்க.
நீங்க நைட்டு கொடுத்தீங்கன்னா நாங்க எப்படி court ஆர்டர் போடணும்?
மேடம், அதுவுமே ஷெட்யூல்
court டுக்கு போவதற்கான அவகாசமா அது செய்ய வேண்டாமா?
ஒண்ணும் இல்ல.
நீங்க ரிஜெக்ட் பண்றதுன்னா நேற்றைக்கு முதல் நாள் பண்ணிருக்கணும்.
இருக்கிற சூழ்நிலையில பண்ணி தான் எங்களால சொல்ல முடியும்.
நீங்க நைட்டு நைட்டு வந்து குடுக்கறது எந்த வகையில ரைட்?
இருக்கிற சூழ்நிலையில இது பண்ணி தான் நம்ம வந்து
அந்த உண்ணாவிரதத்துக்கு அப்படி பண்ணீங்களா? இல்ல, அந்த உண்ணாவிரதத்துக்கு ஒரு 8 மணி நேரம் இருக்கும்போது நீங்க நடத்தக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்லிருக்கணுமா? ஒரு பாரபட்சமா நடக்கிறீங்க.
இல்ல மேடம், ஒரே நிமிஷம், ஒரே ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
சார் இருக்காரு. கோபமா வருது. என்ன நீங்க தான் வச்சுதான் சட்டம் நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ஒரே ஒரு நிமிஷம். ஒரு நிமிஷம், நான் சொல்றத வந்து பதில் மட்டும் கேட்டுக்கோங்க மேடம்.
எல்லாரும் இருந்தாதான் மக்கள்.
உங்க கொஸ்டினை சொல்லிட்டீங்க, ஆன்சர் சொல்லிடுறேன். உண்ணாவிரதம் ஷெட்யூல்டு டேட்ல நடக்கல. Because நாங்க ரிஜெக்ஷன் சர்வ் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி அவங்க court டுக்கு போல, ரிஜெக்ட் அன்னைக்கு நடக்கல. அதுக்கப்புறம் அவங்க ஷெட்யூல் பண்ண டேட்க்கு அப்புறம் அவங்க court டுக்கு போய் அதுக்கப்புறம் அவங்க வாங்கி நடத்த முடியும். எதுக்குமே ஒரு தலைபட்சமா நாங்க செயல்படவே இல்லை. சூழ்நிலை
சார், டெய்லி திருப்பரங்குன்ற வீதியில நடக்கிறது எல்லாமே ஹைகோர்ட் டைரக்ஷன் அடிப்படையில நடக்குதா சார்? திருப்பரங்குன்ற வீதியில நடக்கிறது, திருப்பரங்குன்ற நகரத்துல நடக்கிறது எல்லாமே வந்து
எந்த பேரணியும் எந்த ஆர்ப்பாட்டமும் எந்த இடத்துலயுமே நம்ம அனுமதிக்கல.
அவங்க எல்லாமே பண்றாங்க. நாங்க திருப்பரங்குன்றத்துல 3 நாள் உட்கார்ந்து பாக்குறோம். அப்பெல்லாம் இந்த இன்ஸ்பெக்டர் காணோம், யாரையும் காணோம். mathar sangamo வாலிபர் சங்கமோ நாங்க நோட்டீஸ் கொடுக்க போனா உடனே ஓடி வந்து பிடிக்கிறீங்க. உடனே தூக்கிட்டு நாங்க கொலை குற்றம் பண்ண இவ்வளவு மாதிரி அரெஸ்ட் பண்றீங்க. இவ்வளவு போலீஸ் நிப்பாட்டினீங்க. நாங்க இங்க ஒரு 100 பேரை வர சொல்லிருந்தோம் ஆர்மி பிடிக்காரங்களை, ஒத்தானு வரல. இவ்வளவு போலீஸ் நின்னா, இவ்வளவு வண்டி நின்னா, உள்ளூர் ஜனம் என்னமோ எங்களெல்லாம் தூக்கி கைது பண்ணி நாங்க ஏதோ கலவரத்தை தூண்ட வந்தவங்க மாதிரி.
நீங்களே வந்துட்டீங்க, எங்களோடயே வாங்க, போயாங்கன்னா முடிச்சிட்டு போயிடலாம், அவ்வளவுதான்.
இங்க தெருவுல சண்டை நடந்துட்டு இருக்கு. நம்ம போக்குவரத்து
சந்தை வழியா
சந்தைக்குள்ள எல்லாம் போக மாட்டாங்க.
ஆல்ரெடி ரிஜெக்ஷன் சர்வ் பண்ணியாச்சு மேடம். அதுக்கு மேல இதை நடத்துறதுல இப்படிதான் நாங்க நடத்துவோம்னு சொல்றதுல எந்த விதத்துல சரியா இருக்குன்னு சொல்லுங்க.
இல்ல, நீங்க அதுக்குரிய டைமே கொடுக்கல மேடம்.
மேடம், எல்லாருக்குமே அனலைஸ் பண்ணி அந்த
நீங்க வந்து இதை பாரபட்சமா லோக்கல்
யாருக்கு பாரபட்சம்னாலும் சொல்லுங்க. நீங்க யாருக்கு நான் பாரபட்சமா செயல்பட்டனாலும் சொல்லுங்க.
நீங்க செயல்பட்டீங்க நாங்க சொல்லல.
இப்ப மேடம் சொன்னாங்க.
இல்லங்க மேடம், நாங்க கொடுத்து ஒரு வாரம் ஆகுதுல்ல.
மேல
நீங்க மறுநாளே ஒரு 2 பெருசா சொல்லியிருக்கலாம். நாங்க வந்து ஒரு இருங்க மேடம், நாங்க அனுமதி கேட்கையில நீங்க வந்து 4 நாளைக்கு முன்னாடி கொடுங்க, 5 நாளைக்கு முன்னாடி கொடுங்கன்னு சொல்லி உங்க இதை சொல்றீங்க. அப்ப நாங்க வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கொடுத்துட்டோம். ஒண்ணு மறுநாள் கொடுத்துருக்கணும், நீங்க எங்களுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கணும், இல்ல 3ஆம் நாள் தெரிவிச்சிருக்கணும். ஒண்ணுமே இல்லாம நைட் 9:30 மணிக்கு வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க தட்டி எழுப்பினா நாங்க அதுல என்ன இருக்குன்னு பாக்குறது?
எப்படி
படிச்சு பார்த்திருந்தா நான் கையெழுத்து போட்டு வாங்கியிருக்க மாட்டேன். சரி வந்துட்டாரு, ஒரு அதிகாரி வந்துட்டாரு, குடுக்குறாருன்னு வாங்கிட்டோம். இவ்வளவு ஏற்பாடு நாங்க ஒரு வாரமா ஏற்பாடு பண்ணியிருக்கோம், எல்லா பெண்களையும் வர வச்சு. அத போய் நீங்க வந்து நாங்க இஷ்யூ பண்ணிட்டோம் இஷ்யூ பண்ணிட்டோம் நீங்க உங்க சட்ட திட்டத்தை சொல்றீங்க. அப்ப நாங்க என்ன பண்ணட்டும்?
இங்க வந்து இருக்கிற நிலவரம் உங்க எல்லாருக்குமே
ஒண்ணுமே நிலவரம் இல்லையே. இப்ப நாங்க வந்து ஒண்ணும் என்ன ஒண்ணுமே பண்ணலையே.